வணக்கம். தமிழ்நாட்டோட எதிர்காலத்தையே மொத்தமா மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு விரிவான திட்டத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஏதோ சின்ன சின்ன மாற்றங்கள் பத்தின விஷயம் இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒரு புத்தம் புதிய பார்வையை முன்வைக்கிற ஒரு திட்டம். இது நிஜமாவே சாத்தியமா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த முழு திட்டத்தோட நோக்கத்தையும் இந்த ஒரு வரியில சுருக்கிடலாம். சாராயம் மற்றும் இலவசங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு பொருளாதாரம் கைவிடப்பட வேண்டும். இதுதான் இந்த புதிய பார்வைக்கான முதல் புள்ளி. சரி, அப்போ இதுக்கு மாற்றுதா என்ன? ஓகே, வாங்க இந்த திட்டத்தோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். இதோட முக்கியமான இலக்கு என்னன்னா தன்னிறைவு. அதாவது நம்ம மாநிலம் வருமானத்துக்காக வேற எதையும் சார்ந்து இல்லாம தனக்கான வருவாயை தானே உருவாக்கிக்கிற ஒரு நிலைக்கு வரணும். இந்த மாற்றத்தோட முதல் படி என்னன்னா அரசாங்கத்தோட வருமான வழிய மொத்தமா மாத்துறது. இப்போதைக்கு அரசாங்கத்தோட வருமானம் பெரும்பாலும் மது விற்பனையை நம்பித்தான் இருக்கு. ஆனா இந்த திட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிலைமை மாறணும். அரசாங்கமே உற்பத்தி, விவசாயம், டெக்னாலஜின்னு பல துறைகள்ல இறங்கி வருமானத்தை ஈட்டணும்னு சொல்லுது. சரி, அப்போ மது விற்பனையை நம்பி இல்லைன்னா அரசாங்கத்துக்கு எங்க இருந்து பணம் வரும்? அதுக்கு தான் இந்த திட்டம் ஐந்து பிரம்மாண்டமான பொருளாதார தூண்டுகளை முன்வைக்குது. அது என்னென்னு ஒவ்வொன்னா பார்க்கலாம். அது என்னென்னு பாத்தீங்கன்னா, பால் உற்பத்தி, கனிம வளம், கழிவிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, டிஜிட்டல் சேவைகள், அப்புறம் விவசாயம். இந்த அஞ்சு துறைகள்லயும் மிகப்பெரிய வருமானம் இருக்குன்னு இந்த திட்டம் சொல்லுது. இதையெல்லாம் தனியார் கிட்ட விடாம அரசாங்கமே நேரடியா நடத்தினா அதுல வர லாபம் மொத்தமும் மாநில மக்களுக்கு தானே சேரும். அதுதான் இதோட அடிப்படை ஐடியா. இந்த திட்டத்தோட மையப்புள்ளியே இதுதான் சொல்லலாம். அதாவது பால், மணல், கிரானைட், தண்ணீர்னு அதிக வருமானம் தரக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் முழுமையா அரசாங்கமே நிர்வகிக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா தனியாருக்கு போற லாபத்தை மக்கள் பணமா மாத்துறது தான் இதோட நோக்கம். இதுல ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான யோசனை என்னன்னா இந்த பயோகேஸ் திட்டம். இது ஒரு முழுமையான சுழற்சி பொருளாதாரம். கால்நடைகள், உணவு, பொது இடங்கள்னு எல்லா இடத்துல இருந்தும் கழிவுகளை சேகரிச்சு அதிலிருந்து பயோகேஸ் மற்றும் மின்சாரம் தயாரிக்கிறது. இதனால நம்ம மாநிலத்தோட மின்சார தேவையை நாமளே பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதே சமயம் குப்பையையும் ஒரு வருமானமா மாத்த முடியும். யோசிச்சு பாருங்க, நம்ம டெய்லி யூஸ் பண்ற Uber, Ola, book my show மாதிரி ஆப்ஸ்க்கு பதிலா அரசாங்கமே ஒரே ஒரு ஆப் உருவாக்கினா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த திட்டம். தனியார் கம்பெனிகளுக்கு கமிஷனா போற கோடிக்கணக்கான பணம் நேரடியா அரசாங்கத்துக்கே வரும். ஒரு டிக்கெட்க்கு அஞ்சு ரூபான்னு சின்ன சர்வீஸ் ஃபீ வச்சா கூட அது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நிலையான வருமானமா இருக்கும். சரி, இப்போ அரசாங்கத்துக்கு இவ்வளவு வழிகள்ல வருமானம் வருது. அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போறாங்க? அதுதான் இந்த திட்டத்தோட அடுத்த முக்கியமான பகுதி, ஒரு புதிய சமூக ஒப்பந்தம். இந்த புதிய சமூக ஒப்பந்தத்துல முதல் கவனம் கல்வி மேலதான். அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு இணையாக, ஏன் அதை விட ஒரு படி மேல கொண்டு போறதுதான் இலக்கு. அது எப்படி? அதுக்கு சில அதிரடியான திட்டங்கள் முன்வைக்கப்படுது. இதுல இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இட ஒதுக்கீடு தான் கேம் சேஞ்சர். யோசிச்சு பாருங்க, அரசு கல்லூரிகள்ல இருபது சதவீதம் இடங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தானா ஆட்டோமேட்டிக்கா அரசு பள்ளிகளோட மதிப்பு உயரும் இல்லையா? பெற்றோர்களே விரும்பி அவங்க பிள்ளைங்களை அரசு பள்ளிகள்ல சேர்ப்பாங்க. இது கல்வி தரத்தை மொத்தமா உயர்த்துறதுக்கான ஒரு மாஸ்டர் பிளான். அடுத்து சுகாதாரம். உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனைகளை கட்டணும்னா பெரிய அளவுல பணம் வேணுமே.
அதுக்கு இந்த திட்டம் ஒரு சின்ன சர்ச்சைக்குரிய யோசனைய முன்வைக்குது. என்னன்னா, இப்போ மகளிருக்கான உரிமை தொகைக்கு செலவு பண்ற பன்னிரண்டாயிரம் கோடிய மருத்துவமனைகள் கட்டுறதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லுது. இந்த திட்டத்தின்படி நம்ம மாநிலம் முழுமைக்கும் ஆறுல இருந்து எட்டு உலகத்தரம் வாய்ந்த ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் கட்டப்படும். ஆனா ஒரு கண்டிஷன், யார் வேணும்னாலும் நேரா அங்க போய் சிகிச்சை எடுக்க முடியாது. முதல்ல உங்க ஏரியா அரசு மருத்துவமனைக்கு போகணும். அங்கிருந்து அவங்க பரிந்துரை செஞ்சா மட்டும்தான் இந்த பெரிய மருத்துவமனைகள்ல இலவசமாவோ இல்ல ரொம்ப குறைஞ்ச கட்டணத்திலயோ சிகிச்சை கிடைக்கும். இந்த திட்டம் பொதுமக்களை பத்தி மட்டும் யோசிக்கல, அரசு ஊழியர்களோட நலனையும் யோசிக்குது. குறிப்பா காவல்துறையினரோட வேலை பழுவை குறைக்க அவங்களோட இருபத்தி நாலு மணி நேர வேலைய எட்டு மணி நேரம் கொண்டு மூணு ஷிஃப்ட்டுகளா மாத்தணும்னு பரிந்துரைக்குது. இதனால அவங்க மன அழுத்தம் குறையும், இன்னும் நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கும். இந்த திட்டம் பொருளாதாரம், கல்வியோட மட்டும் நிக்கல, நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலையும் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர பாக்குது. குறிப்பா நாம என்ன வாங்குறோம், எப்படி வாங்குறோங்கிறத ஒழுங்குபடுத்த சில விதிகள் இருக்கு. மதுவிலக்கை கொண்டு வராம மது பழக்கத்தை கட்டுப்படுத்த ஒரு கடுமையான திட்டம் இது. உதாரணத்துக்கு ஆதார் கார்டு இல்லாம மது வாங்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் மட்டும்தான். கடைகளோட எண்ணிக்கையையும் ரொம்பவே குறைக்க போறாங்க. இதனால மது அருந்துற பழக்கம் தானாகவே குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. தண்ணீர், இதுவும் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும்னு இந்த திட்டம் சொல்லுது. இதனால பெரிய தொழிற்சாலைகள் தண்ணீரை வீணாக்குறதையும் மாசுபடுத்துறதையும் தடுக்க முடியும். அதே சமயம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர் சுத்தமான குடிநீர் கிடைக்கிறத அரசாங்கம் உறுதி செய்யும். சரி, இவ்ளோ பெரிய மாற்றங்கள் பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், அன்றாட வாழ்க்கைன்னு எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கிறாங்க. இதோட இறுதி நோக்கம் என்னவா இருக்கும்? இந்த திட்டத்தோட அல்டிமேட் கோல் இதுதான். ஒவ்வொரு குடிமகனையும் பொருளாதார ரீதியா தன்னிறைவு உள்ளவரா மாற்றுறது. மக்கள் யாருடைய இலவசத்துக்காகவும் கையேந்த தேவையில்லாத ஒரு நிலையை உருவாக்குறது. அப்படி ஒரு நிலைமை வந்துட்டா அப்புறம் தேர்தல்ல ஓட்டுக்காக இலவசங்களை அழிவிக்கிற அரசியலுக்கே இடமில்லாம போயிடும். ஆக அரசாங்கத்தோட முழுமையான கட்டுப்பாட்டுல இயங்குற ஒரு பொருளாதாரம் இலவசங்களை நம்பி இருக்கிற நம்ம இன்றைய நிலையை மாத்தி ஒரு உண்மையான தன்னிறைவை கொண்டு வருமா? இது ஒரு கனவு திட்டமா இல்ல நடைமுறைக்கு சாத்தியமானதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?